அனைவருக்கும் வணக்கம். Welcome to my YouTube channel Raju M. நான் உங்களோட ராஜு முருகன் பேசுகிறேன். என்னோடய யூடியூப் சேனலில் கல்வி சம்பந்தமாக பல்வேறு வகையான காணொளிகளை பதிவிட்டு வருகிறேன். அந்த காணொளிகள் தவிர college admission details, job ரிலேட்டடான சில வீடியோஸ் அதுவும் போட்டு வருகிறேன். மேலும் மாணவர்களை ஊக்கப்படுத்துவதற்காக, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷன் செய்வதற்காக சில தலை சிறந்த அறிஞர்கள், தலைவர்கள் அவர்களோட காணொளிகளும் பதிவிட்டு வருகிறேன். இந்த காணொளிகள் அனைத்துமே மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என்னோடய யூடியூப் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அக்னி அக்னி சிறகுகள் ஒரு புத்தகத்தை பற்றி, அப்துல் கலாம் வாழ்க்கை வரலாறு புத்தகத்தை பற்றி ஒரு ஒளி வடிவில் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருந்தேன் இல்லைங்களா? அதோட கண்டினியூஷன் தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் அன்னை. கடல் அலைகள், பொன்மணல், புனித யாத்திரைகளின் நம்பிக்கை, ராமேஸ்வரம் பள்ளிவாசல் தெரு, இவையெல்லாம் ஒன்று கலந்த உருவம் நீ என் அன்னையே. சுவர்க்கத்தின் ஆதரவு கரங்களாய் எனக்கு நீ வந்தாய். போர்க்கால நாட்கள் என் நினைவிற்கு வருகின்றன. வாழ்க்கை ஒரு அரைக்கோவலாய் அமைந்த கொந்தளிப்பான காலம் அது. கதிரவன் உதிப்பதற்கு பல மணி நேரம் முன்பே எழுந்து நடக்க வேண்டும் வெகு தூரம். கோயிலடியில் குடியிருந்த நானாசிரியிடம் பாடம் கற்க செல்ல வேண்டும். மீண்டும் அரபு பள்ளிக்கு பல மைல் தூரம். மணல் குன்றுகள் ஏறி இறங்கி புகைவண்டி நிலைய சாலைக்கு சென்று நாளிதழ் கட்டு எடுத்து வந்து அந்த கோயில் நகரத்து மக்களுக்கு விநியோகிக்க வேண்டும். அப்புறம்தான் பள்ளிக்கு செல்ல வேண்டும். இரவு படிக்க செல்லும் முன் மாலையில் அப்பாவுடன் வியாபாரம். இந்த சிறுவனின் வேதனைகளை எல்லாம் அன்னையே நீ அடக்கமான வலிமையால் மாற்றினாய். எல்லாம் வல்ல ஆண்டவனிடமிருந்து மட்டுமே தினசரி ஐந்து முறை தொழுது நீ உன் பிள்ளைகளுக்கு வலிமை சேர்த்தாய். தேவைப்பட்டவர்களுடன் உடனிருந்து சரி உன்னிடமிருந்து சிறந்தவற்றை நீ பகிர்ந்து கொண்டாய். நீ எப்பொழுதும் கொடுப்பவளாகவே இருந்தாய். இறைவன் மீது வைத்த நம்பிக்கையும் சேர்த்தே எதையும் நீ கொடுத்தாய். எனக்கு பத்து வயதாக இருந்தபோது நிகழ்ந்தது நன்றாக நினைவில் நிற்கிறது. ஒரு பௌர்ணமி நாள் இரவு அது. என்னுடன் பிறந்தோர் பொறாமை கொள்ள நான் உன் மடியில் படுத்திருந்தேன். என் உலகம் உனக்கு மட்டுமே தெரியும் என் அன்னையே. நள்ளிரவில் நள்ளிரவில் நான் கண் விழித்தேன். என் முழங்கால் மீது உன் கண்ணீர் துளி பட்டு உன் பிள்ளையின் வேதனை உனக்கு தானே தெரியும் தாயே.
உன் ஆதரவு கரங்கள் என் வேதனையை மென்மையாய் அகற்றின. உன் அன்பும் ஆதரவும் நம்பிக்கையும் எனக்கு வலிமை தந்தன. அதை கொண்டே நான் இந்த உலகை அச்சமின்றி எதிர்கொண்டேன். என் அன்னையே, நாம் மீண்டும் சந்திப்போம் அந்த மாபெரும் நியாய தீர்ப்பு நாளில். APJ_Abdul Kalam. அவரோட கையெழுத்து இங்கே இருக்குது பாருங்கள். அக்னி-சிறகுகள் தமிழ் பதிப்பிற்கு எழுதப்பட்டது. நீங்கள் பொறுமையாக படிங்க. ஐ மீன் லைக் முன்னுரை, நம்ம முன்னுரைக்கு போயிடலாம். அக்னி-சிறகுகள், Wings-Of-Fire முன்னுரை. டாக்டர் அப்துல் கலாம் தலைமையில் பத்து வருடங்களுக்கு மேலாக நான் பணியாற்றி இருக்கின்றேன். இதனாலேயே அவருடைய வாழ்க்கை வரலாற்றை எழுத தகுதி எனக்கு வந்துவிட்டதாக நான் நினைக்கவில்லை. ஒரு நாள் அவரோடு பேசிக்கொண்டிருந்த போது, இந்திய இளைஞர்களுக்கு நீங்கள் விடுக்கும் செய்தி என்ன என்று கேட்டேன். அவர் சொன்ன செய்தி எனக்குள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. பிறகு ஒரு சமயம் உங்களுடைய நினைவுகளை பகிர்ந்து கொள்ள முடியுமா என்று தைரியத்தை வரவழைத்து கொண்டு அவரிடம் கேட்டேன். கால ஓட்டத்தில் அந்த நினைவுகள் கரைந்து போவதற்குள் அவற்றை நான் எழுத்தில் வடிக்க விரும்புவதையும் சொன்னேன். இரவு நீண்ட நேரம் வரையிலும் அதிகாலை பொழுதிலும் தொடர்ந்து பேசினோம். அவரின் பதினெட்டு மணி நேர அலுவல் நெருக்கடிக்கு இடையில் எப்படியோ இதற்கான நேரத்தை அபகரிக்க வேண்டியதாயிற்று. அவரின் ஆழ்ந்த ஞானத்திலும் சிந்தனை வீச்சிலும் நான் மெய்மறந்தேன். அபார ஆற்றல் நிரம்பிய அவருக்கு அளவு கடந்த சிந்தனைகளை உள்வாங்கிக் கொள்வதில் கொள்ளை இன்பம். அவரின் உரையாடலை கவனித்து கேட்பது கொஞ்சம் சிரமமாகத்தான் இருந்தது. ஆனால் அவர் பேச்சு எப்பொழுதுமே செறிவுள்ளதாகவும் உற்சாகமாக உற்சாகமாகவும் இருக்கும். அவர் விவரித்து சொன்ன விஷயங்கள் சிக்கலானவை, நுணுக்கமானவை, உவமை காட்டி விளக்கு விளக்கினார். ஆனால் மெல்ல மெல்ல அவரின் அற்புதமான மனக்கதவு திறந்தது. சரளமாக தங்கு தடையின்றி பேசினார். அதையெல்லாம் புத்தகமாக எழுத நான் ஆரம்பித்த போது இது என் சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயமாகத்தான் தெரிந்தது. இருந்தாலும் இந்த முயற்சியின் முக்கியத்துவத்தை அறிந்திருந்ததால் இப்படி எழுதுவதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்ததை ஒரு கௌரவமாக கருதினேன். இதை நிறைவேற்றுவதற்கான ஆற்றலையும் மன உறுதியையும் தருமாறு மனப்பூர்வமாக பிரார்த்தனை செய்தேன். இந்தியாவின் பாமர மக்களுக்காக எழுதப்பட்டது இந்த புத்தகம். அவர்களில் ஒருவரான டாக்டர் கலாமுக்கு இந்த மக்கள் மீது அளவு கடந்த பாசம். ஏழை எளிய மக்களுடன் உள்ளார்ந்த உறவு கொண்டிருப்பவர் இவர். இவரது எளிமையின் ஆழ்ந்த ஆன்ம பலத்தின் வெளிப்பாடு இது. என்னை பொறுத்தவரை இந்த புத்தகத்தை எழுதுவது ஒரு புனித யாத்திரை போன்றது. வாழ்க்கையின் நிஜமான சந்தோஷத்தை கண்டுணரும் ஒரே ஒரு மார்க்கத்தை டாக்டர் அப்துல் கலாம் மூலமாக அறிந்து கொள்ளும் பேறு கிடைத்தது எனக்கு. ஒருவருக்குள்ளே மறைந்து கிடக்கும் ஞானம் என்று ஆதார சக்தியுடன் தொடர்பு கொள்ளும் மார்க்கம் அது. ஒவ்வொருவரும் தங்களுக்குள்ளே அதை தேடி காண முடியும். உங்களில் பலர் அவரை நேரில் சந்திக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த புத்தகம் வாயிலாக அவரின் தோழமையை நீங்கள் அனுபவிக்க முடியும். உங்களின் ஆன்மாவுக்கே நண்பராகி விடுவார் அவர் என்று நம்புகிறேன். டாக்டர் கலாம் என்னிடம் விவரித்த பல சமயங்களில் சம்பவங்களில் ஒரு சிலவற்றை இந்த புத்தகத்தில் சேர்க்கும்படி நேர்ந்திருக்கலாம். உண்மையில் இது அவரது வாழ்க்கையின் ஒரு முன்னோட்டம் மட்டுமே. சில முக்கியமான சம்பவங்களும் டாக்டர் கலாமின் திட்டங்களில் ஈடுபட்டிருந்த சிலரது பங்களிப்பும் எனது கவனக்குறைவால் விடுபட்டிருக்க விடுபட்டிருக்கவும் வாய்ப்புண்டு. பணி காரணமாக எங்களுக்கிடையே இருபத்தி ஐந்து வருட பிரிவு வந்துவிட்டதால் சில முக்கியமான பிரச்சனைகளை பதிவு செய்யப்படாமல் போயிருக்கலாம். இவை வேண்டுமென்றே செய்யப்பட்ட தவறுகள் அல்ல. இது போன்ற குறைபாடுகளும் குறைபாடுகளுக்கு எல்லாம் நான் பொறுப்பாளி. அருண் திவாரி.